ரிஷபம் ராசி நேயர்களே, டிசம்பர் மாதம் தனக்காரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டிலே வருகிறார். எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றமிகு மாதமாக அமைகிறது. நீண்ட காலமாக நீங்கள் எடுத்து வந்த வியாபாரத்திலோ அல்லது தொழில்களில் தொழில்களிலோ செய்த முயற்சிகள் இந்த மாதம் வெற்றி தருகிற மாதமாக அமைகிறது. இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு மகாலட்சுமி மாதமாக அமைகிறது. மகாலட்சுமி யோகமாக அமைகிற ஒரு நல்லதொரு மாதமாக அமைகிறது. இந்த மாதம் மனச்சஞ்சலங்கள் இல்லை. புதிய கடன் முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த ரொக்கம் உங்க கைக்கு வந்து சேரும். பங்கு சந்தையில் உங்களது முதலீடு நல்ல லாபத்தை தரும். இந்த மாதம் அமாவாசை திதியில் ஆஞ்சநேயரை வணங்கி வந்தால் துன்பங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தருகிற மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது என்றால் அது மிகையல்ல.